கிறிஸ்துவுக்குள் என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஆத்மீக யாத்திரை நிகழ்ச்சியின் வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன் என்று வேதம் சொல்லுகிறது. கொஞ்சத்திலே தேவன் உங்களுக்கு கொடுத்த கொஞ்சமாக இருந்தாலும் அந்த கொஞ்சத்திலே உண்மையாக இருக்க வேண்டும். ஊழிய பாதையிலே கொஞ்சத்திலே, வேலையிலே கொஞ்சத்திலே, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த கிருபைகளிலே கொஞ்சத்திலே உண்மையாக இருக்க வேண்டும். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஒரு தாளந்தாக இருக்கலாம். அந்த கொஞ்ச தாளந்திலும் உண்மையாக இருக்கும்போது நிச்சயமாக அநேகத்தின் மேல் உங்களை அதிகாரியாக கர்த்தர் நிலைநிறுத்துவார். நம்முடைய வேதம் ஒரு நாளும் பொய் சொல்லாது. அவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல, மனம் மாற மனுபுத்திரன் அல்ல. உண்மையாய் கொஞ்சத்திலே காணப்பட்டால் நிச்சயமாக கர்த்தர் உங்களை உயர்த்துவார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். அன்பும் இரக்கம் நிறைந்த நல்ல தகப்பனே, உம்முடைய வார்த்தையின்படியே நீர் கொடுத்த கிருபையை, நீர் கொடுத்த தாளந்தை கொஞ்சத்திலே உண்மையாக இருக்க இந்த நாளிலே அர்ப்பணித்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர்தாமே பலப்படுத்தி சீக்கிரத்தில் பெரிய காரியத்தை அவர்களுக்காக வைத்ததை சுதந்தரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.